அமைச்சரும் நமது கழக அம்மா பேரவை செயலாளரும் மாண்புமிகு அண்ணன் உதயகுமார் அவர்களே, என்னை இந்த அரசியலுக்கு ஈட்ட மாண்புமிகு அண்ணன் அரசியல் ஆசான் என் அமைச்சரின் பொதுச் செயலாளரின் உண்மை விசுவாசியான சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோவன் அவர்களே, 35 ஆண்டு கால வரலாற்றில் அருமை கழக தொண்டர்களை துன்பம் இன்பம் எங்கு இருந்தாலும் ஓடோடி வந்து அனைவரும் எங்களுடைய துன்ப இன்பங்களை எடுத்த உடனே சொன்ன செய்தி கேட்டவுடன் அவர் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டு வந்து கழகத்தை கட்டி காத்துக் ஒன்றியத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஒன்றிய செயலாளர் அவர்களே, நமது சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாண்புமிகு அண்ணன் நல்லத்தம்பி அவர்களே, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி அண்ணன் எம்எல்ஏ அவர்களே, மற்றும் ஒன்றிய செயலாளர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் காளியண்ணன் அவர்களே, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களே, எனது அருமை நண்பர் குடும்ப நண்பர் எஸ்பி வேலுசாமி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அவர்களே, மாணவர் அணி செயலாளர் வடிவேல் அவர்களே, ஜெயலட்சுமி மகளிர் அணி செயலாளர் ஜெயலட்சுமி அவர்களே, இளைஞர் பாசறை செயலாளர் அருமை தம்பி கௌதம் அவர்களே, இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் செல்வராணி அவர்களே, கருமாயிரம் கணேசன் குடும்ப ஒன்றிய செயலாளர் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, சிறுபான்மையினர் பிரிவு முகமது சேட் அவர்களே, மற்றும் கழக ஒன்றிய மாவட்ட துணைச் செயலாளர்கள், கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்கள், மகளிர் அணி செயலாளர்கள், இங்கு வந்திருக்கும் செய்தியாளர்கள் அனைவருக்கும் என் சிரம் சாத்தி இருகரம் கூப்பி வருக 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 என வரவேற்று என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம் உட்காருங்க. நம்ம எல்லாத்துக்கும் உறுப்பினர் கார்டு வந்துருச்சா? வந்துருச்சவங்க கை தூங்க, வராதவங்க கை தூக்காதீங்க.